ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான இந்த ஒரு மாத நிகழ்வு இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போகுது, நிறைய ராசி பலன் கேட்டிருப்போம். கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கே எனக்கு என்னுடைய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் யூனிக்கா இந்த மாதம் எதெல்லாம் நடக்க காத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரும். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயின் ஆகச்சிறந்த ஆளுமையை வாங்கிய சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரமே கொஞ்சம் இருவேறு தன்மை, ரெண்டு பகுதி இங்கேயும் ரெண்டு பகுதி துலாம்லையும் இருக்கும். ஸோ கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான பலாபலனும், துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான பலாபலனும் இந்த தடவை நடக்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். முதல்ல நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், கலைகள் மேலோங்கும். நிறைய காசு பணம் துட்டு மணி மணி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரநாதன் ஒரு மாதிரி முடக்க நிலையில் இருந்தார், நீச்சமா இருந்தார். அப்படியே திடீர்னு ஒரு ரெண்டு முதல் ஒரு ஜூன் மாதம் ஒரு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய இதுல நீச்ச பங்கமா இருந்தாரு. அப்படியே திரும்பி இப்ப என்ன பண்ணிட்டாரு, உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவர் பன்னிரெண்டாம் வீட்டுல அமர்ந்தாலுமே அவர் கூடிய பார்க்கக்கூடிய பார்வை செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் உங்களுக்கு சுபத்தன்மையாக இருப்பதனால் மிகச்சிறந்த முறையில் உங்களுடைய வியாபார வெற்றி என்பது காத்திருக்கிறது. நிறைய பிசினஸ் எப்படி டெவலப் பண்ணலாம், பிசினஸ்க்கான எப்படி ஆட்களை பிடிக்கலாம், இல்லை நீங்க மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்க வந்து கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்க வந்து சினிமா துறையில இருக்கீங்க, நீங்க சினி ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்க பேச்சு தொழிலாக செய்பவர்களாக இருக்கிறீர்கள், உணவு இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய அது அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நட்சத்திர நாதன் கேதுவோடு சேர்ந்து பயங்கரமான ஞானத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். எதுல பண்ணா எப்படி பண்ணலாம், எப்படி கஸ்டமரை கவரலாம், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கலாம், ஒரு விளம்பரம் கொடுக்கலாம், அதன் மூலமாக எப்படி வந்து எல்லாவற்றையும் இழுத்து கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நிறைய மண்டை மூளை சூடாகி வேலை செய்ய போறீங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்க வீடு சும்மா வீடு, அந்த சிம்மத்தின் அதிபதி போய் நம்ம ராசிநாதனோட தான் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்றத பார்த்தோம்னா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கணக்கு கரெக்டா வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இப்போ அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி ஒரு ஆளை எப்படி நம்ம வேலைக்கு பயன்படுத்தலாம் என்கிற மாதிரியான மதிநுட்பம் மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. யாருக்கு? கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. கன்னினாலே நான் கலைகளின் அரசின்னு தான் சொல்லுவேன் எப்பயுமே. அப்ப இந்த தடவை என்னன்னா உங்களுடைய கலைத்திறமை மேலோங்க போகிறது. நிறைய டிராயிங் பண்றது, நிறைய வந்து திடீர்னு ஒரு டிராயிங் புக் எடுத்து கலர் அடிக்கிறது, பாட்டு பாடுறது, பேசுறது, மற்றவர்களை உங்கள் பேச்சில் கேட்க வைக்கிற அளவுக்கு உங்களுடைய தனித்திறமை மேலோங்குதல், நிறைய வந்து விசேஷங்கள்ல போய் பங்கெடுத்தல், நிறைய பேருக்கு மொய் செய்யறது, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், நிறைய ஆனந்தம், முக்கியமான இடங்களை தலைமைத்துவம் கிடைக்கிறது. ஏன்னா நட்சத்திரநாதன் ஓகே, ராசிநாதன் போய் சொந்த வீட்டுல அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் பலம் அதிகரிக்கும், உங்களுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் கிடைக்கும். புதனோடு கூடிய ராசிநாதன் உங்க மேல லைட் அடிக்க வைப்பார். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறாரோ அவருக்கு மிகச்சிறந்த வெளிச்சம் உங்கள் மீது வருவதற்கான நேரம், உங்களுடைய தனித்திறமை மேலோங்குவதற்கான நேரம் இந்த ஜூன் மாதத்திலிருந்து ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நீங்க துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களேனால் அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆகட்டும் உங்களுக்கு தான் அந்த அளவுக்கு ஜாக்பாட் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கான உத்தியோகம் கிடைக்க போகிறது. தொழில் தொடங்க போகிறீர்கள், சொந்தமாக ஒரு பிசினஸ் செய்ய போறீங்க. இதுவரைக்கும் பணம் அப்படின்ற இடத்துல இருந்த அத்துணை அப்படியே ஒரு மாதிரி அந்த சுணக்கமான நிலையெல்லாம் போயிட்டு ஒரு தெம்பு வரப்போகிறது. எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற தைரியம் கிடைக்க போகுது. ஏன்னா ராசிநாதன் ராசியை பார்த்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகம். அங்க உட்காந்துட்டு ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து மேஷத்துல உட்காந்து சுக்கிரன் நேரா உங்க வீட்டை தான் பார்ப்பாரு. உங்க வீட்டை பார்த்து உங்க மேலதான் அப்படியே மழையெல்லாம் பொழிவாரு. அப்படின்ற போது மிகச்சிறப்பான நேரம் அப்படின்றது இனிதே ஆரம்பம். யாருக்கு அப்படின்னா கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சரி, கண் இதுல இருக்கக்கூடிய துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, எஸ்பெஷலி துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நேரம், மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். ராசிநாதன் நான் தானே பார்க்கறது, நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுவில்லாத தன்மையை விட்டுட்டு நல்ல சிம்ம வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறது, பதினோராம் அதிபதி வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறது நட்சத்திரநாதன் அப்படின்றதே. சனி வேற ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுக்குரிய நிலைமையும் ரொம்ப நல்லா இருக்கு. ராகு போய் அஞ்சுல அமர்ந்திருக்காரு, இந்த பக்கம் கேது போய் பதினொன்னுல லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறார். சூப்பரான டைம் பீரியட் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். நீங்களா முறையா சரியா பயன்படுத்திக்காம போனாதான் அது ஏதாவது பிரச்சனை பண்ணுமே தவிர சும்மா நீங்க சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. எல்லாவற்றுக்கும் நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. எஸ்பெஷல் துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரா நடக்க போகுது. ஒரு விதை போட்டோன்னே மரம் ஆயிடுமாங்க. நல்ல விதைன்னு சொல்லி தான் நம்பி வாங்கிட்டு வரோம். ஒரு செடியை வைக்கிறோம், அதுல தண்ணி ஊற்றணும், உரம் ஊற்றணும், சூரிய ஒளி வரணும். அதுக்கப்புறம் தான் அப்படியே அழகா அது பூ பூத்து நம்ம கண்ணில் வந்து காட்டும். அது அப்புறம் மெயின்டைன்லாம் வேற பண்ணணும், அதுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ஒரு செடி பூக்கிறதுக்கே ஒரு வருஷம் வாழ்க்கை செழிப்பதற்கு ஒரே ஒரு மாதத்துல வந்து முடிஞ்சிடுமா? ஆனா இந்த விதை நல்ல விதை நம்பி நம்ம வாங்கிட்டு வந்து நட்டு வச்சு அது மலர்றதுக்கு வரைக்கும் வெயிட் பண்ற மாதிரி இந்த நேரத்துல இந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுசரணை பண்ணி உங்களை ஜெயிக்க வைக்க தயாராகி விட்டார்கள். எல்லாரும் சொல்லிட்டே இருக்கோம், நீங்க நம்புங்க, நீங்க நம்புனா மட்டும்தான் அது நடக்கும். ஸோ எல்லா கிரகமும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த தடவை துளாராசிக்காரங்களை தூக்கி விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தீர்மானம் செய்திருக்கின்றன அப்படிதான் சொல்லணும். யாரெல்லாம் நகை அடகு வச்சீங்களோ மீட்டெடுக்க போறீங்க. யாரெல்லாம் வந்துட்டு ரொம்ப கடன்ல மாட்டியிருந்தீங்களோ அந்த கடன்லாம் முடிய போகுது. குட்டி குட்டியா வாங்கின கடன்லாம் அப்படியே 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 பைசல் ஆக போகுது. நிறைய பேருக்கு ஒரு லோன் கிடைச்சி பெரிய ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம்லாம் சேர்க்கை நடக்க போகுது. குழந்தைகள் மீதான அபரிவிதமான பாசம் மேலோங்க போயிருது. பிள்ளைகளை பத்தி அப்படியே பூரிச்சு திளைக்க போறீங்க. பிள்ளைகள் மீதான ஒரு அக்கறையும் அனுசரணையும் கூட வரப்போகுது. உங்க பிள்ளைங்களை பத்தி பெருமை பேச போறீங்க. சிந்தனை வலுக்க போகிறது. சிந்தனை ஃபுல்லா பிரம்மாண்டமான செயல்பாடா இருக்க போகுது. பதினோராம் இடத்தில் போய் அமர்தல் அப்படின்றது நட்சத்திரநாதன் சாதாரண விஷயமே இல்லை. பத்தாவதுக்கு ராசிநாதன் ஒன்னாம் இடத்துல உட்காந்து அமர்ந்து பார்த்துட்டே இருக்காரு. பத்தாவதுக்கு சூரியன் வேற அப்படியே போய் டிரான்சிட் ஆயிட்டு இருக்காரு. சூப்பரா இருக்குங்க.
ஒன்பதாம் இடத்துக்குலாம் சூரியன் வரக்கூடிய ஜூலை பதினஞ்சாம் ஜூன் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு வேற லெவல்ல இயங்க போறீங்க. ஸோ இந்த தடவை துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகம் எல்லா நட்சத்திரக்காரர்களை விடவும் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு என்பது மட்டும்தான் உண்மையான உண்மை. அங்க உங்க லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ இல்ல உங்க நட்சத்திரமோ இல்ல உங்களுடைய ராசி நாதனோ அமர்ந்து விட்டால் அதை விட வேற யோகம் ஏதாவது இருக்குமா? அதுதான் சூப்பரான ராஜயோகம். கனவுல அனைத்தும் பழுத்தமா போகுது. நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் நிகழ போகிறது. கண்டிப்பாக மனசுல இருந்தெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்ற மனபாரம் தீர போகிறது. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்க போகிறது, நல்ல நட்பு வட்டம் கிடைக்க போகிறது, மிகச்சிறையான ஒரு முன்னேற்றமான காலகட்டம் கிடைக்க போகிறது. கேதுவுடைய ஆதிக்கத்தால் நிறைய கோயில் குளங்களுக்கெல்லாம் சுத்த போறீங்க. அதன் மூலம் ஒரு அனுகிரகம் கிடைக்க போகிறது. செவ்வாயுடைய தன்மையும் ரொம்ப நல்லா இருக்கு. கேது செவ்வாய் சேர்க்க வேற நிறைய ஞானிகளுடைய மார்க்கத்திற்குள் போக போகிறீர்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான பூர்வ புண்ணியம் அழுக்க போகிறதுன்ற போது ரொம்ப நல்ல நேரம் அப்படின்றது இனிதே ஆரம்பம். நிறைய அம்பிகையுடைய அருள், எஸ்பெஷலி இதை சொல்லும் போதே அப்படி இருக்கும். குலதெய்வத்துடைய அருள்லாம் அப்படியே உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்குதுங்க. பெண் தெய்வ வழிபாடு மேற்கொள்ள போறீங்க. விட்டு போன பெண் தெய்வ வழிபாடுலாம் வந்து நீங்க அப்படியே செஞ்சு அதன் மூலமாக ஒரு நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி ஈர்த்து கொள்ள போகிறீர்கள் என்பது மட்டும்தான் உண்மை. ஸோ இந்த தடவை நிறைய வானவில் பார்ப்பதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்ல சொல்லுவேன். நிறைய வானவில் பார்க்கறது, மொபைல் திறந்தால வானவில் தெரியறது, வானவில் கலர்ல நிறைய யாராவது உடுத்திருக்கிறத பார்க்கறது, வானவில் நீங்க பாக்குறீங்க, பல வண்ணங்களை பார்க்கலாம், வாழ்க்கை வண்ணமாக வளரப்போகிறது என்பதை சமிக்கைகளால் பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நம்புங்க. மற்றபடி படிக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தால் நீங்க கன்னியில இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சுவா இதுல இருந்தாலும் சரி, துலாம்ல இருந்தாலும் சரி, சூப்பரா மதிநுட்பம் மேலோங்க போகிறது. நிறைய டூல் பயன்படுத்த போறீங்க. நிறைய வந்து ஆஹ் என் பிள்ளைக்கே இவ்வளவு அறிவு அப்படின்ற மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களாம் உங்கள் உங்களுடைய அறிவை நினைத்து புலங்காயுதப்பட போகிறார்கள். அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய அறிவுத்திறன் மேலோங்க போகிறது. நீங்க இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் வியாபார விருத்தி நடக்க போகிறது. எந்த இடத்துல எதை இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு போகுது. நிறைய பேர் உங்களுடைய பேச்சால் மயக்க போகிறீர்கள். நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய அனுசரணை கிடைக்க போகுது. நிறைய பேருடைய உதவிகள் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்தி அப்படின்றது இருக்க போகிறது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. ஓகே, நீங்க முப்பத்தைந்து வயதிலிருந்தே நீங்க ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்க கன்னியா இருந்தாலும் சரி, நீங்க துலா ராசிக்காரர்களாக இருந்தாலுமே சரி, ஆஹ் அடுத்தடுத்த வீடு தானே. ஸோ பிளான்டரி பொசிஷன்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கும்போது மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி போக போறீங்க. கடன் அனைத்தும் தீரப்போகிறது. வச்ச கடன்லாம் மீட்டெடுக்க போறீங்க. நிறைய நகையெல்லாம் உங்க வீட்டுல சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நகை கடன்லாம் தீரப்போகிறது. பேங்க் லோன் மூலமாக ஒரு விஷயம் நடக்க போகுது. உங்களை யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ அவங்க உங்க முன்னாடி அழிய போறாங்க. கண்ணுக்கு முன்னாடி அசிங்க பண்ணவங்க முன்னாடி விஸ்வரூபம் எழுந்து நிற்க போகிறீர்கள். நிறைய டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வுல ஜெயிக்க போறீங்க. வியாபாரம் வரப்போகிறது. தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. காசு பணத்துக்கான வாய்ப்புகள் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வரப்போகிறது. சூப்பரா இருக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு.
நீங்க அறுபது வயதை தாண்டிய சித்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ரொம்ப பேரம்பேத்தியோட கழித்திருத்தலுக்கான நேரம், குடும்பத்தோடு சேர்ந்திருத்தலுக்கான, இத்தனை நாள் இல்லாம உங்களை புரிஞ்சுக்காம போனவங்க எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான நேரம், நிறைய வந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான நேரம், அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைத்தல், மன திருப்தி கிடைத்தல், மன சஞ்சலம் எல்லாம் போவதற்கான நேரம்லாம் இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகம், மிகச்சிறந்த மன திருப்தியும் கிடைப்பதற்கான, செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைப்பதற்கான மாதமாக இந்த ஜூன் மாதம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன கலரை பயன்படுத்தலாம்? கொஞ்சம் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி, லைட்டாக ப்ளூ கலர் மாதிரிலாம் பயன்படுத்துங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் வந்து ஐவரி கலர் மாதிரி, ஒயிட்டு, ஆஃப் ஒயிட் சொல்லுவாங்களே அந்த கலர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்றது, பிங்க்கும் இல்லாமல் ரெட்டும் இல்லாமல் தக்காளி பழ கலர்லாம் இருக்கலாம். அந்த மாதிரியான கலர்லாம் பயன்படுத்திங்கன்னா இந்த தடவை சக்ஸஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகே, நிறைய வானவில் பார்ப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. இந்த தடவை என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம்? நீங்க நீங்க கண்ணில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடா இருக்கும். அதோடு சேர்த்து ஸ்ரீமன் நாராயணனும் அம்பிகையும் வழிபாடு செய்யணும். நின்ற கோலமா இருந்தாலும் சரி, படுத்த கோலமா இருந்தாலும் சரி, அமர்ந்த கோலமா இருந்தாலும் சரி, இந்த தடவை ஏதோ ஒண்ணு உங்க வீட்டு பக்கத்துல இருக்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அப்பா பெருமாளே என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலையை சாட்சி விட்டு வழிபாடு செய்து விட்டு வாருங்க. நீங்க துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு அம்பிகை வழிபாடு அகச்சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கு. அதை தாண்டியும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கான திருப்பங்களை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடா இருக்கும். மன தெளிவு அப்படின்றது பிறக்கக்கூடிய டைமா இருக்கும். முடியும்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இல்லை திருச்செந்தூர் முருகன் போட்டோவை டெய்லி வச்சுட்டு ஒரு தடவை கந்தசஷ்டி கவசத்தை காலைல போட்டு விட்டு எந்திரிச்சு உங்க வேலையை பாருங்க. அந்த நாள் சூப்பரா விடிவதை நீங்களே கண்கூடாக உணர்வீர்கள். பொதுவாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் புதிய திருப்பங்கள் ஆரம்பிப்பதற்கான சரியான நேரம் கூடிவிட்டது, கனிந்து விட்டது என்றுதான் சொல்லணும். சூப்பரா இருக்கு ஜூன் மாதம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு.